கட்சியுடைய இதர மாவட்ட மாநில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மேலூர் தாலுகா இந்த நிகழ்ச்சிக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டின் மதுரை மாவட்ட குழுவின் சட்டமன்றத்தில் அதற்கான தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இவையெல்லாம் திராவிட பணிக்கு சென்ற அண்ணாமலை அங்கிருந்து வந்து இறங்கியவுடன் சொன்ன முதல் விஷயம் என்பதுதான். அவர் இப்பொழுது சென்னையில் இருக்கிறார் என்றும் இங்கே உள்ள பகுதி மக்களையும் மக்களின் தலைவர்களையும் அழைத்துக் கொண்டு போய் மத்திய அமைச்சர் ஒருவரை சந்திக்க வைப்பதாகவும் 17 அல்லது 18 அந்த சந்திப்பு முடிந்த பின்னர் அவர்கள் திரும்பி வரும்பொழுது
தலைமையகம் என்பது லண்டனில் இருக்கிறது. பெயர் ஹிந்து சார்ந்தது போல் தோற்றமளிக்கிறதே தவிர உள்ளடக்கத்தில் அது ஒரு பன்னாட்டு பகாசூர கம்பெனி. அந்த பன்னாட்டு பகாசூர கம்பெனி பல ஆயிரங்கோடிகளை லட்சங்கோடிகளை கொள்ளையடிப்பதற்கு ஒன்றிய மோடி அரசு ஏன் மதுரை மாவட்டத்தில் இங்கே வந்து சுரங்கம் தோண்ட அனுமதிக்கிறது? அப்படி அனுமதிக்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது என்பதற்கு நாம் விடையும் விடிவும் காண வேண்டும். இது வெறும் மோடி அரசு மட்டும் செய்கிற வேலை இல்லை. மோடி அரசை இயக்குகிறவர்கள் செய்கிற வேலை. மோடி அரசை யார் இயக்குகிறார்கள்? அவர்கள் எதனால் இயங்குகிறார்கள்? அவர்களின் கொள்கைதான் என்ன? இவற்றை பார்த்து நாம் அடித்தால் தான் அடி சரியான இடத்தில் விழும். உலக நிதி மூலதனம் என்பது நம்ம கண்ணுக்கு புலப்படாது. உலக ஏகாதிபத்தியவாதிகள், நாடுகள், சக்திகள் பன்னாட்டு பகாசூர கம்பெனிகளின் நலன்களை காப்பாற்றுவதற்காக அவரவர் நாடுகளில் உற்பத்தி செய்கிற பண்டங்களை விற்பதற்குரிய சந்தைகளை தேடி உலகெங்கும் அலைகிறார்கள். அப்படி அலைகிற போது வளரும் நாடுகள் தான் வலையில் சிக்குகின்றன. வளரும் நாடுகளை அதனுடைய சந்தையை இந்த பகாசூர கம்பெனிகளின் உற்பத்தி பொருள் கைப்பற்றுவதன் மூலம் அந்த வளரும் நாடுகளின் சந்தைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நாட்டின் தொழிற்சாலைகள் நிலைகுலையும்.
அந்த சந்தையை, இந்திய சந்தையை அந்நிய கம்பெனி பொருள்கள் கைப்பற்றுகிற போது இதுவரையிலும் இந்திய சந்தையில் விற்கப்பட்டு வந்த இந்திய கம்பெனிகள் நிலைகுலைந்து போகும். நிகழுகிறது. வளரும் நாடுகள் தங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள உற்பத்தி செய்கிற முயற்சியை முதலில் பகாசூர கம்பெனிகள் முறிக்கின்றன, முற்றுப்புள்ளி வைக்கின்றன. கொள்கைகள் பதில் சொல்ல சொல்லுங்கள். பிஜேபி இங்கே இருக்கிறது அல்லவா? கொடி போட்டிருக்கிறார்கள் அல்லவா? வண்ண வண்ண கலரில் மோடி பல்லிழிக்கிற மாதிரியும் கையாட்டுகிற மாதிரியும் போட்டிருக்கிறீர்களே, கேளுங்கள் உங்கள் முதல பிரதமரிடம், எதற்காக கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு 10% வரி குறைத்தாய்? ஏழையின் வீட்டுக்கு ஏன் வரி உயர்வு? வரியை உயர்த்தினால் தான் நான் மத்திய ஒன்றிய அரசின் நிதியை உங்களுக்கு தருவோம் என்று மாநில அரசை நிர்பந்திக்கிறது. மாநில அரசை நிர்பந்தித்து எவ்வளவு வஞ்சகம் பாருங்கள். மாநில அரசை நிர்பந்திப்பது யார்? ஒன்றிய அரசு. மாநில அரசு வரி போடுகிற போது யார் மீது கோபம் வரும்? மாநில அரசின் மீது மக்களுக்கு கோபம் வரும். இதன் மூலம் என்ன விளைவு? ஒரு அரசியல் விளைவை உருவாக்குகிற வஞ்சக உள்நோக்கம் கொண்டதுதான் மோடி அரசாங்கத்தின் நடவடிக்கை. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? மாநில அரசின் மீது எதிர்ப்பு வர வேண்டும், தூண்டி விடுகிறது. இப்பொழுது இருக்கிற முகேஷ் அம்பானியின் சகோதரர் அனில், எவ்வளவு சக்தி இருக்கிறது பார்த்தீங்களா? எது கார்ப்பரேட் முதலாளிக்கு அவ்வளவு பலம் இருக்கிறது. எனவேதான் கார்ப்பரேட் முதலாளிகளின் நலன்களை இவர்கள் காப்பாற்றுவதற்காக இங்கேயும் சுரங்கம்.
ஆமா இருக்கு.
இந்த சுரங்கம் தோண்டினால் என்ன ஆகும் என்றெல்லாம் தோழர்கள் விரிவாக பேசியிருக்கிறார். என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இப்பொழுது மூலத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஆதி மூலம் என்பது இந்த சுரங்கத்திற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. எனவே இந்த கொள்கையை தொடருகிற எவரையும் நீங்கள் ஆதரிக்க கூடாது. பயனில்லை. தோழர்கள் கூட சொன்னார், நம்முடைய சிபிஐ எம்எல் தோழர் பேசுகிற போது, மதிவாணன் பேசுகிற போது குறிப்பிட்டார்கள். அண்ணாதுரை என்ன, அண்ணாமலை என்ன சொல்லுகிறார்? இது தண்டகாரண்யா காடுகளிலும் இதேதான் நிகழ்ந்தன.